ஜாதகத்தையே நம்பலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த விருச்சிக ராசி. படாத பாடுபட்டு, கேட்காத வார்த்தையெல்லாம் கேட்டு, போகாத ஆஸ்பத்திரியெல்லாம் போய், பட்ட கஷ்டமெல்லாம் போதுடாப்பா சாமின்னு வாழ்க்கையை வெறுத்து வாழ்ந்துட்ட காலத்தில் லைட்டாக ஒரு வெளிச்சம் தெரிய ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் இந்த விருச்சிக ராசியோட தற்போதைய நிலைமை அப்படின்னு சொல்லலாம். சார், நிறையா பேர் சொல்கிறாங்க வெளிச்சம் ஆரம்பிக்குது, இனிமேல் நல்லா இருக்குங்கிறாங்க. இன்னும் அது மாதிரி ஒன்றும் தெரியல சார். கண்டிப்பாக இதுக்கு மேலே வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு பொக்கிஷமான நாட்களாக அமைய போகுது. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முழுசாக பாருங்கள். நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க, சார் வாழ்க்கையில் கஷ்டம் அப்படின்னா அந்த விருச்சிக ராசி தான் பட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க. பயங்கரமான கஷ்டம் பட்டு கன்ஃபார்ம் விருச்சிக ராசி அப்படின்னா கஷ்டத்தை அப்படியே முழுகி எந்திரிச்சு வந்தோம். அந்தளவுக்கு ஒரு முக்கியமான ராசியாக தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தாங்க. அவங்களுக்கு தனிப்படையான ஜாதகம் வந்து பார்க்கணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஃபோன் நம்பர் வந்து இருக்குது. அது நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பிரபல ஜோதிடர் நம்பர், ஒரு விஐபி ஜோதிடர் அப்படின்னு சொல்லலாம். ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கு, பொலிட்டிஷியன்ஸுக்கு பார்க்குறவங்க நீங்கள் வேணும் அப்படின்னா கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த விருச்சிக ராசிக்கு நம்ம வந்து முழுமையான பலன்களை வந்து நம்ம சொல்லிடலாம். சார், கடந்த சில காலங்களில் இதோட பண்பு நலங்கள் மஸ்ட் இத்தனை நாள் நடந்ததை நான் சொல்லிடுறேன். இப்போ கடந்த சில நாட்களுக்கு முன்னாடிலாம் நீங்கள் வந்து ஏன்டா வாழ்கிறோம், ஏன்டா இப்படியாப்பட்ட லைஃபு, சென்ற வருடங்கள்லாம் நிறைய இழப்புகளையும் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அதுக்கு முன்னாடிலாம் மருத்துவ ரீதியான விஷயங்கள், காதல் ரீதியான விஷயங்கள், கல்வி ரீதியான விஷயங்கள், கடன் ரீதியான விஷயங்கள்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. தற்பொழுதைய நிலைமையில் பண வரவுக்கான சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு வந்துட்டுருக்கோம். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு பண விஷயங்கள் பரவாயில்ல சார், இருந்தாலுமே அது கைக்கு வர மாட்டேங்க சார், கொஞ்சம் திக்கி திக்கி தான் இதாகுது அப்படிங்கிற மாதிரி நிலைமையில தான் இப்போ நீங்கள் இருப்பீங்க. ஃபினான்ஷியலாக வந்து விருச்சிக ராசி கொஞ்சம் லேகாக இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்குது. இருந்தாலுமே அந்த லேகுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவான விஷயத்துக்காக தான் அந்த கடன், அந்த பணம் எல்லாத்தையும் எதிர்பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை தான் இது மேலே தரப்போகுது. விருச்சிக ராசி அப்படின்னா கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் மத்தியில் விருச்சிக ராசிக்காரன் அடிச்சுதுரா ஜாக்பாட்டு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இனிமேல் இருக்க போகுது அப்படிங்கிறதான் உண்மை. சார், நிறையா வீடியோவில் பார்த்துட்டேன், எல்லாம் இதே தான் சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றும் பெருசாக வருமானம் அந்த மாதிரி தெரில அப்படிங்கிறவங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் சார், கன்ஃபார்மாக பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசிக்கு இதுக்கு மேலே நன்மை மட்டுமே நடக்கும் சார். நீங்கள் போயிட்டு இருக்கக்கூடிய பாதை நல்ல பாதை, அந்த பாதையில் இன்னும் முன்னேறி போங்க. அதில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணாமல், இல்லை நீங்கள் போயிட்டுருக்க ஏதோ ஒரு மங்களமான விஷயமா பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மங்களமான விஷயமே அருமையாக நடக்கும். ஸோ இனி வந்து உங்களுக்கு நன்மை தரதுக்கான நேரம், வெளிச்சம், அதாவது ஒரு அருமையான ஒளி வெளிச்சம் தரக்கூடிய ஒரு நேரமாக அமையுது. இப்போ உங்களுக்கு ஒரு மாதம் 2 மாத காலமே உங்களுக்கு அதோட அவுட்புட் லைட்டாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். சார், நீங்கள் ஒரு இருட்டிலேருந்து உங்களுக்கு வெளிச்சம் தெரியறதும், இறுக்கி பிடிச்ச கழுத்தை லைட்டாக ரிலாக்ஸ் பண்ணுறதும், நல்லா மூச்சு விட்றதுக்கு ஒரு அருமையான ஒரு நேரம் கிடைச்ச மாதிரி தான் இந்த விருச்சிக ராசிக்கு அமைஞ்சிருக்கும். சார், அந்த விருச்சிக ராசிக்கு இனிமேல் செல்வம் செழிக்கக்கூடிய ஒரு சூப்பரான நேரம் அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், இன்னொரு பக்கம் நல்ல ஒரு ஃபேமிலி மெயின்டைன் ஆகக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வந்து நல்லா அருமையாக ஓடும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். அதே மாதிரி நிறைய பேர் நகை, செல்வம், அந்த மாதிரி நிலம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் நல்லதே நடக்கும். வீட்டில் வந்து அல்ல அல்ல குறையாத செல்வம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த நேரம் வந்து அமையும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு கொஞ்சம் ஆப்டான தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். பழனி முருகர் அதெல்லாம் ஆப்டான தெய்வம் அப்படின்னு சொல்லலாம். செல்வத்திற்கு அதிபதியான திருப்பதி ஏழுமலையானும் இது வந்து ரொம்பவே ஒரு ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃபேமஸ் அப்படிங்கிறத விட விருச்சிக ராசிக்காரர்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் இது ஒரு முக்கியமான தெய்வங்களாகவும் அமையும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியான விஷயங்களில் இது வந்து இனிமேல் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கும். காலையில் சூரிய நமஸ்காரம் ரொம்பவே நல்லது.
சூரியனை பார்த்து காலையில் வணங்குங்க. நிறைய பேருக்கு உணவு வந்து தானமாக கொடுங்க. குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். வீட்டில் இருக்கீங்கன்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். மூணே விஷயம் தாங்க. காலையில் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு முருகர் வந்து அப்பப்போ வணங்குங்க. திருப்பதி ஏழுமலையானோட ஃபோட்டோவையும் குதிரையோட படம் வந்து கோயிலில் அதாவது தொழில் ரீதியான இடத்துல வைக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு நல்ல நேரம் மட்டும்தான், பண வரவுக்கான நேரம் தான். நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. இனிமேல் ஏறுபடி தான். நீங்கள் வந்து படி ஏறி மேலே வந்துட்டு இருக்கக்கூடிய நேரமாக தான் இருக்கும். இதுக்கு மேலே இறங்கவே தேவையில்லை. ஏன்னா படாத கஷ்டம்லாம் பழசில் பட்டாச்சு, சனி திசையில் பல கஷ்டங்கள்லாம் பட்டாச்சு, அதெல்லாம் தீர்ந்தாச்சு. இதுக்கு மேலே நன்மை மட்டும்தான், நன்மையும் செல்வம் செழிக்கக்கூடிய நேரமாக தான் இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி அவங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு நிலையாக படுத்துங்க. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இவங்க ஒன்று சொல்கிறாங்க, ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் மைண்டில் போட்டு குழப்பிட்டு இருக்காதிங்க. மைண்டை ஒருநிலைப்படுத்தி இது பண்ணால் நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போங்க. அதே மாதிரி இல்லாதவங்களுக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதை வந்து செய்யுங்க. உணவு அளிங்க. நான் காசாக கொடுக்குறத விட யாராவது வண்டியில் நிற்கிறாங்க, சார் என்ன கொடுக்குறதுன்னு தெரில, காசு கேட்குறாங்க, பிஸ்கெட் பாக்கெட் ஒரு 4-5 பாக்கெட் வாங்கி வச்சுக்கோங்க. குழந்தைங்க யாராவது அப்படி கேட்டாங்கன்னா பிஸ்கெட்டு கொடுங்க. யாராவது சாப்பிட்றதுக்கு உணவு இல்லாமல் இருந்தாலும் சாப்பாடு வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லதாக வந்து அமையும். அதே மாதிரி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தன்னோட லைஃப்பில் நிறைய விஷயங்களை பார்த்துருந்தாலும் இனிமேல் வந்து ஒரு தொழிலதிபராக உங்களை ஊர் வந்து பார்ப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு மிகப்பெரிய உச்சத்தை அடைவாங்க. சார் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் தொழிலில் ஒரு மிகப்பெரிய பெரிய மனுஷங்களுக்கு முன்னாடி நீங்களும் ஒரு பெரிய மனுஷனாக வந்து திகழக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். நன்மை பிறக்கக்கூடிய நேரம், நீங்கள் வந்து அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அது மாதிரி அருமையான கிரகங்கள் உங்களுக்கு நன்மையை வாரி வழங்கக்கூடிய நேரமாக இருக்கும். அதாவது உச்சத்தை தொடக்கூடிய நேரம் அப்படின்னா ரொம்ப ஹைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏறிட்டே வருவீங்க. இப்போ வந்து ஏறும் நேரம், அதாவது படி ஏறக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மேலே வந்து நல்ல விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடவுள் மேலும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து விருச்சிக ராசி இருக்கீங்க. ஆனால் கடந்த காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கணுமில்ல. கடந்த காலத்தில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் 1 இல்லை 2 இல்லை, நிறைய இடத்துல கேவலமாக பட்டிருப்பீங்க. சரி, விருச்சிக ராசி அப்படின்னாவே நீங்கள் சொல்லவே தேவையில்ல, எந்த வீடியோவில் போய் பார்த்தாலும் எல்லாமே இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலத்தில் நிறைய சனி பயிற்சி முடிஞ்சுது, கேது பயிற்சி முடிஞ்சுது, உங்களுக்கு உடல் ரீதியான உபாதைகள், குடலில் உபாதைகள், ரத்த ரீதியான உபாதைகள்லாம் நிறையா பட்டுட்டீங்க. பல்லு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நிறையா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பட்டிருப்பீங்க. கண் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நிறைய விஷயங்கள் பட்டிருப்பீங்க. இந்த விஷயங்கள்லாம் வந்து உங்களை வாட்டி வதக்கியிருக்கும். என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருப்பீங்க. ஏன்டா அந்த வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இருந்திருப்பீங்க. காதல் விஷயத்தில் நிறையா இது பண்ணியிருப்பீங்க, திருமண விஷயத்தில் நிறையா இது பண்ணியிருப்பீங்க. அதே மாதிரி குழந்தை இல்லாமல் குழந்தை விஷயத்தில் நிறையா இது பண்ணியிருப்பீங்க. இப்போ தான் உங்களுக்கு அதெல்லாம் விடிவு காலம் இருக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ரெடி ஆகிட்டு இருக்கும். காதல் தோல்வியாகிறவங்களுக்கு அந்த காதல் வந்து ஓகே ஆகிற ரேஞ்சில் இருக்கும். நிறைய பேர் அதை கட்டாயம் வெளியே வந்திருப்பீங்க. அவங்களுக்கு வந்து அடுத்த இதுக்கு போகிறது தான் கொஞ்சம் பரவாயில்லையே இருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்களுக்கு இப்போ கண்டிப்பாக குழந்தை உண்டாகக்கூடிய ஒரு நேரம், குழந்தை வந்து கண்டிப்பாக உருவாயிருக்கும், குழந்தை வந்து பிறந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு அருமையான நேரத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. அதே மாதிரி தொழிலில் வந்து கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு கடந்த சில மாதங்களாகவே உங்களுக்கு அது அவுட்புட் தெரிஞ்சிருக்கும். சார் கொஞ்சம் பரவாயில்ல சார், கொஞ்சம் பழசை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல சார்னு உங்கள் மனசுலேயே லைட்டாக சுரண்டும். ஸோ அந்த மாதிரி ஓரளவுக்கு தான் நீங்கள் ரெடியாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு தான் சார் எப்போவுமே ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு. குலதெய்வத்தை வழிபட்டுட்டு பழனி முருகர் பணம் சம்பாதிக்கிறதுக்கு திருப்பதி ஏழுமலையானோட படத்தை வச்சு நீங்கள் வந்து வழிபடுங்க. இது வந்து ரொம்பவே நல்லது வந்து உங்களுக்கு செய்யும். ஸோ அதே மாதிரி நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு கொடுங்க. கோவிலில் நீங்கள் இல்லாதவங்களுக்கு கொடுங்க. இல்லை யாராவது இல்லை அங்கே இதில் வெளியே ஏதாவது இல்லாதவங்க இருந்தாங்கன்னா சாப்பாடோ பிஸ்கெட்டோ வாங்கி கொடுங்க. காகத்துக்கு சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதான் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். அது உணவாக இருந்தாலும் சரி, காகம் விலங்குகளாக இருந்தாலும் சரி, மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து இருக்கிறத கொஞ்சம் செஞ்சிங்க. ஏன்னா இனிமேல் உங்களுக்கு வந்து லாபம் தரக்கூடிய நேரம். லாபம் அதிகமாக வர வர நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா தான் லாபமும் அதிகமாக வரும். இதுதான் வந்து உங்களுக்கான லைன். ஸோ இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றக்கூடிய ஒரு சூப்பரான ராசி பக்கத்தில் இருக்கும். உங்களோட நண்பர்களாக இருக்கலாம், திருமணமானவங்களாக இருக்கலாம், காதலனாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், உங்களோட தாய் தந்தையராக இருக்கலாம். உங்களை வந்து பூஸ்டப் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு விஷயத்துக்கு போய் நிற்பீங்க, ஒரு சின்ன குழப்பம் உங்களுக்கு ஏற்படும். அப்போ வந்து உங்களை யாரோ ஒரு பூஸ்டப் பண்ணுவாங்க. டேய் நீ சூப்பராக பண்ணுடா, பக்காடா, சூப்பரா சூப்பரா அப்படின்னா நீங்கள் நார்மலை விட 100 மடங்கு செயல்படுவீங்க. அதுதான் இந்த விருச்சிக ராசியில் ஒரு மிகப்பெரிய ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ராசி வந்து இது ஒரு ஃபயர் மாதிரி, ஒரு பஞ்சு மாதிரி. இந்த ராசி லைட்டாக பற்ற வச்சுன்னா குப்புன்னு பிடிச்சிக்கும். மற்றவனை விட 100 மடங்கு வேலை செய்யக்கூடிய ராசி இந்த ராசி. மற்றவனை விட கிரிமினல் மைண்ட் இருக்கக்கூடிய ராசி விருச்சிக ராசி. நீங்கள் எங்கே வேணாலும் சொல்லுங்கள், யாரை வேணாலும் கேளுங்க, எதை வேணாலும் கம்பேர் பண்ணி பாருங்கள். விருச்சிக ராசிக்காரன் மாதிரி ஒரு கிரிமினல் மைண்ட் யாருக்குமே கிடையாது. அவங்களே சொல்லுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான்லாம் அப்படிலாம் கிடையாது, நானே ஒரு டம்மி பீஸ் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. உங்களை தவிர மற்ற எல்லாத்துக்கும் தெரியும், டேய் விருச்சிக ராசிக்காரரா இவனா, இவன் எப்படியாப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு அருமையான ராசின்னு சொல்லலாம், ஆபத்தான ராசின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு சூப்பரான ராசி அப்படின்னே சொல்லலாம். இது மட்டும்தானா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்களோட வாழ்க்கை ரீதியான விஷயங்கள்னு பார்க்கும்போது ஹிஸ்ட்ரிலாம் பயங்கரமாக இருக்கும். சில விஷயத்தெல்லாம் வெளியவே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். அவங்களோட பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், சில லைஃபாக இருக்கட்டும், இதெல்லாம் சொன்னால் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அவங்களோட வாழ்க்கையில் நிறையா விஷயங்கள் அப்படி இருந்தாலும் சில விஷயங்கள் இவன் இப்படியாப்பட்டவன்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சாதனைகள் அதிகமாக இருக்கும். இவங்க வாழ்க்கையில் இவங்க நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட, சார் இப்போ நீங்கள் இல்லை சார் நான் விருச்சிக ராசியில் தான் இருக்கேன், இன்னும் எனக்கு ஒரு சாதனை கூட பண்ணல, ஒரு பெரிய விஷயம் கூட பண்ணல அப்படின்பீங்க. நீங்கள் செஞ்ச விஷயமே நார்மலான ஒரு செயலே இன்னொருத்தருக்கு மிகப்பெரிய ஒரு வியப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து உங்களை வந்து பெருசாக நினைக்கக்கூடியதாக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணுவீங்க, பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி தான் இந்த விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுடைய பேச்சு இத்தனை நாள் எடுபடாமல் இருந்துச்சு அப்படின்னா இனி உலகமே கேட்கும். அந்த மாதிரி ஒரு விருச்சிக ராசி. உங்கள் வீட்லேயாவது உங்களோட பேச்சு கேட்பாங்க. இல்லை சார் வீட்டில் மதிக்கிறதே இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விருச்சிக ராசிக்கு அவங்களோட வார்த்தைக்கு வேல்யூ இருக்குது. ஒரு இடத்துல பேசினாலும் அப்படியே பக்காவாக பேசுவீங்க. பேசக்கூடாத இடத்துல நீங்கள் பேசுனீங்கன்னா அந்த ஆள் அழுதுட்டு தான் போகணும். முன்னாடி இருக்கிறவன் இவன்ட்ட யாரா பேசுகிறவன், பேசினா இப்படி பேசுகிறான்டா அப்படின்னு உங்கள்கிட்ட போட்டியே வர முடியாது. அந்த மாதிரி ஒரு ராசி தான் இந்த விருச்சிக ராசி. உங்ககிட்ட பேசினாங்க அப்படின்னா ஒன்றே அவன் டென்ஷன் ஆகி சண்டை போட்டுட்டு போவான், இல்லைன்னா அடிதடிக்கு வருவான். அந்த மாதிரி நீங்கள் வந்து பேசுவீங்க. அதான் தேள் கடிக்கிற மாதிரி.
ஒரு தேள் வந்து ஒருத்தர் பிடிச்சி கடிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நீங்கள் வந்து பேசுவீங்க உங்கள் பேச்சு. அந்த மாதிரி ஒரு சில இடத்துல கடுசாக பேசினாலும் உங்கள் அளவுக்கு பாசம் வைக்கிறதுக்கு ஆள் இல்லை சார், உங்கள் அளவுக்கு அரவணைக்கிறதுக்கு ஆள் இல்லை சார், உங்கள் அளவுக்கு நீங்கள் அப்பா வாடா எங்க நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு உறுதுணையாக ஒரு ஆள் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாங்க. சார் நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனையே இல்லை சார், நீங்கள் நல்லா இருப்பீங்க சார். நீண்ட ஆயுள் இருக்கும்போது, உடல் ஆரோக்கியம் இருக்கும்போது 16 செல்வங்களும் பெற்று பெருவாழ் வாழ போகிறோம் சார். இனிமேல் நமக்கு நீண்ட ஆயுள், உடல் ஆரோக்கியம், 16 செல்வம் பெற்று பெருவாழ் வாழ போகிறோம். நம்ம நீண்ட ஆயுளோடு நம்ம இருக்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் வந்து மைண்டில் பக்காவாக நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இதுதான் இனிமேல் நன்மை நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்க போகுது. ஸோ இறைவனை வணங்குங்கள், முருகரை வணங்குங்கள், அதே மாதிரி எல்லா தெய்வத்தையும் வணங்குங்க, முக்கியமாக குலதெய்வத்தை வணங்குங்க. ஓகேவா? இதுதான் எங்களுக்கு வந்து முக்கியமாக சொல்கிறது. மற்றபடி இந்த ராசிக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னா கமெண்ட் செக்ஷனில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருங்க பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்கள் எது இருந்தாலும் நீங்கள் வந்து பதிவிடுங்க. நான் சொல்கிறது உண்மையா அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி இதை உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த ராசிக்காரர்கள் உங்களோட நண்பரோ, உங்களோட தாய் தந்தையரோ, உங்களோட அக்கா தம்பியோ தங்கச்சியோ, கணவனோ மனைவியோ யாராவது இருப்பாங்க, அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது உண்மையா அப்படின்னு கேளுங்க. ஏன்னா இப்போ நம்ம சொன்ன விஷயங்கள் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும், மேட்ச் ஆகுதா அப்படி இல்லையான்னு. அதே மாதிரி நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா அதில் ஒரு 2-3 குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் எப்போதும் வரவேற்கப்படுகின்றன. ஏதாவது நாங்கள் தவறாக பேசியிருந்தாலும் நீங்கள் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்லலாம். இல்லை சார் நீங்கள் இப்படி சொன்னது தப்பு, எங்கள் ராசிக்கெலாம் அப்படிலாம் ஒன்றும் நடக்கவே இல்லை அப்படின்னு எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடலாம். இது ஒரு எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அடுத்து நாங்கள் எப்படி வீடியோஸ் போடணும் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.